கோளறு பதிகம் பத்தாவது பாடல். நீற்று மகிமை பற்றி சொல்கிறது. விபூதி அதோட மகிமை என்ன? தீமைகளெல்லாம் தடுக்கிற சக்தி அந்த திருநீற்றுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, கொடிய நோய், ஜுவரம், காய்ச்சல், பேரே தெரியாத வியாதி, இது எல்லாத்தையுமே குணப்படுத்துகிற தன்மையும் அந்த வெந்நீருக்கு உண்டு, அதாவது திருநீருக்கு உண்டு. அந்த மகிமையை சொல்கிறது இந்த பாட்டு. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். கொத்தலர் குழலியோடு அம்பாள், அம்பாள் அம்பாளோட கூந்தல் எப்படி இருக்கு, அந்த கூந்தல்ல என்ன மலர்கள்லாம் வச்சிட்டு இருக்கா. கொத்தலர் குழலியோடு மலர் கொத்துக்கள் அணிந்த கூந்தலையுடைய உமையம்பாள். விசையர்க்கு நல்கி, அப்பேற்பட்ட உமையம்பாளோட போய், இங்கே விசையர் அப்படிங்கிறது விஜயனாகிய அர்ஜுனனை சொல்றாங்க. சிவபெருமானை வந்து நினைச்சு தியானம் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார் அர்ஜுனன். பஞ்சபாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன், நம்மளுக்கு அந்த கதை தெரியும். அந்த பாரத போரில் வந்து பாசுபதாஸ்திரம் வேண்டி கடுந்தவம் புரிஞ்சிட்டு இருந்தார். அப்போ அர்ஜுனனோட தவநிலையை சோதிக்கிறதுக்காக உமாதேவியும் சிவபெருமானும் வேடன் வேடு வச்சு அந்த மாதிரி ஒரு திருவுருவம் கொண்டு போனாங்க. பன்றிக்காக ஒரு பெரும் போரே நடந்தது. அது நம்ம அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து அர்ஜுனன் மேலே ஒரு வில் ஒடிந்து விழுந்தது. அதனால அவனுக்கு லைட்டாக காயமாச்சு. அப்புறம் போர்லேயும் கூட அவனை வென்றார். இதெல்லாம் எதுக்குன்னா அவனை சோதிக்கிறதுக்கு தான். அதுக்கப்புறம் பாசுபதாஸ்திரத்தையும் கொடுத்து அருளினார். நம்மளுக்கும் லைஃப்பில் நிறைய சோதனைகள், பிரச்சனைகள், நோய்கள் இந்த மாதிரி எது வந்தாலும் கடைசியாக பகவான் கூட இருக்கிறதுனால, அனுகிரகத்தினால நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இதுலேருந்து வருது. சோதிச்சாலும் மக்களை சோதிச்சாலும் கடைசியில் அனுகிரகம் பண்ணுற அந்த குணமுடைய விகிருதன், அந்த தன்மை கொண்டவனான வேட வடிவம் கொண்ட சிவபெருமான். அவர் வந்து ஓமத்த மலரையும் பிறை நிலவையும் பாம்பு முதலிய முதலியவற்றையும் செஞ்சடை மேலே அணிஞ்சிட்ருக்கார். இப்படி ஒரு ஸ்வரூபமாக என் உள்ளம் புகுந்த காரணத்தினால எனக்கு என்ன நல்லது நடக்குது? புத்தரோட அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அண்ணல் திருநீறு, அதாவது சிவபெருமானோட பெருமை பொருந்திய அந்த திருநீறு வாழ்க்கையில நிச்சயமா வெற்றியை கொடுக்கும், நல்லதே நடக்கும், நலத்தையே கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது அந்த திருநீறு, மகிமை வாய்ந்தது சிவபெருமானுடைய அந்த விபூதி அப்படிங்கிற கருத்தை இதில் பார்க்கலாம். ஸோ வேடனோட வடிவம் கொண்டு உமையம்பாளோட சென்று அர்ஜுனனுக்கு அருள் செய்த அந்த சிவபெருமான் ஊமத்த மலர், பிறை நிலவு, பாம்பு இதெல்லாமும் செஞ்சடை மேலே அணிஞ்சிட்ருக்கார். இப்படி ஒரு ஸ்வரூபமாக என் உள்ளத்தில் அவர் இருக்கிறதுனால பௌத்தர்கள், சமணர்கள் அந்த சூழ்நிலையில அவருக்கு நடந்ததை இங்கே மென்ஷன் பண்ணுறாரு. அவர் திருநீர் வந்து இவங்களையெல்லாம் தோற்கடிக்கிற அந்த திறமையை, வெற்றியை எனக்கு கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த திருநீற்றால நம்ம எல்லாருக்குமே நல்லதே நடக்கும், நலத்தையே கொடுக்கும். தொடர்ந்து பதினோராவது பாடல்.